இதோ பாருங்கப்பா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. மே 1ஆம் தேதி தான் உங்களுக்கு கடைசி டேட்டு. இதுக்குள்ள T20 world கப்கான ஸ்குவாடை வந்து ஒவ்வொரு டீமும் அனௌன்ஸ் பண்ணியே ஆகணும். இப்படி தாங்க ஐசிசி வந்து எல்லா டீமுக்கும் கெடு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஜூன் 2ஆம் தேதி இருந்து T20 world cup வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுல இந்த தடவை அமெரிக்கால T20 world cup நடக்க போறனால ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்குங்க. எல்லா டீமும் அமெரிக்கால என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சமயத்துலதான் ஐசிசி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதோ பாருங்கப்பா, மே 1ஆம் தேதி தான் உங்களுக்கு கடைசி தேதி, அதுக்குள்ள T20 world கப்கான ஸ்குவாடை வந்து நீங்க அனௌன்ஸ் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எண்ட் டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம மே 25ஆம் தேதிக்குள்ள நீங்க வந்து அந்த ஸ்குவாட்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு டேட்டையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப மே 1ஆம் தேதிக்குள்ள T20 world cup squad announce பண்ணிட்டு இதுல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாமா, இது நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கலாம். இது எல்லா பிளேயர்ஸ்க்கெல்லாம் வந்து சேஞ்சஸ் பண்ண முடியாதுங்க. இப்ப T20 world cup ஸ்குவாடுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிட்டு அதுல இருக்கிற ஏதாவது ஒரு பிளேயருக்கு இன்ஜுரி ஏற்பட்டு அவங்களால விளையாட முடியல, அவங்க ரூல்ட் அவுட் ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த பிளேயருக்கு பதிலா வேற ஏதாவது ஒரு பிளேயரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஐசிசியோட டெக்னிக்கல் கமிட்டியோட உதவியில தான் வந்து பண்ண முடியும். இதுக்கான கடைசி டேட்டை தான் வந்து ஐசிசி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு ஏதாவது இன்ஜுரி இருந்தா நீங்க வந்து இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா மே 25ஆம் தேதிக்குள்ள பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த ரெண்டு டேட்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தினால ஐபிஎல் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டா வந்து மாறப்போகுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி T20 world கப்புக்கு முன்னாடி நம்ம இந்தியாவும் சரி மத்த மத்த டீமும் சரி பெருசா வந்து அந்த அளவுக்கு T20 series ஆட போறதே இல்லை. அதனால ஐபிஎல் தான் T20 world கப்புக்கு முன்னாடி எல்லாருக்குமே மிகப்பெரிய பிராக்டிஸ் மேட்சா வந்து இருக்க போகுது. இதனால எல்லா டீமும் என்ன பண்ணுவாங்கன்னா ஐபிஎல்ல மத்த மத்த பிளேயர்ஸ் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தான் T20 world cup ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நம்மளோட பிசிசிஐ கூட இதே பிளான்ல தான் வந்திருக்காங்க. நம்ம பிசிசிஐ வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, முன்னாடியே T20 world கப்கான ஸ்குவாடை வந்து மிட் ஆஃப் the ஐபிஎல்ல தான் வந்து அனௌன்ஸ் பண்ணணும். ஏன்னா ஐபிஎல்ல வந்து மத்த மத்த பிளேயர்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தான் வந்து ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு தகுந்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா ஐசிசியும் கரெக்டா அதே மாதிரி ஒரு டேட்டா தாங்க வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மார்ச் 22ஆம் தேதி ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஏப்ரல் பாதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிளேயர்ஸ் வந்து ஐபிஎல் விளையாண்டாங்க அப்படின்னா எந்த மாதிரி பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க, எந்த மாதிரி பிளேயர்ஸ் நல்லா விளையாடல அப்படின்றது கிளீனா வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்ப அதை வச்சு வந்து பிசிசிஐ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா T20 world கப்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தினால இந்த தடவை ஐபிஎல் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருக்கும்னா, என்னதான் ஐபிஎல் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது. எப்ப வந்து பிளே ஆஃப் கிட்ட வந்து லீக் மேட்சஸ் வந்து நெருங்குதோ அப்பதான் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும். எந்த டீம் பிளே ஆஃப்க்கு போகும், இவங்க போவாங்களா அவங்க போவாங்களான்னு சொல்லிட்டு அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே தவிர ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ்லாம் வந்து நம்ம அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டோம். ஆனா இப்ப T20 world cup வரனால ஸ்டார்டிங்ல இருந்தே ஐபிஎல் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா தான் வந்து இருக்க போகுது. எந்த பிளேயர் நல்லா விளையாடுவாங்க, எவங்க T20 world cup ஸ்குவாட்ல வந்து இடம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே இதை இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ T20 world கப்பை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து 10 பிளேயர்ஸ் வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, சுப்மன் கில் அப்படின்னு சொல்லிட்டு 10 பிளேயர்ஸ் வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. மீதம் உள்ள 5 பிளேயர்ஸ்காண்டி தான் இவ்வளோ பெரிய போட்டி வந்து நடக்க போகுது. ஸோ இதுல வந்து எந்தெந்த பிளேயர்ஸ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து T20 world cup ஸ்குவாட்ல வந்து இடம் பிடிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.